எல்லோருக்கும் வணக்கம். எல்லாம் நலமா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு savings வீடியோ மாதிரி தான் இந்த வீடியோ போக போகுது. எங்க வீட்டில் வந்து ரீசெண்டாக ஒரு function வந்து நடந்துச்சு. அந்த போஸ்ட் கூட நான் போட்டி போட்டிருந்தேன். எங்க வீட்டில் ஒரு function அப்படின்னு சொல்லி நான் போட்டிருந்தேன். ஸோ அதை பார்த்துருப்பீங்க சில பேர்லாம். என்னோட கொழுந்தனாருக்கு வந்து திருமணம் வந்து நடந்துச்சு. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நெருங்கின பங்காளிங்க விசேஷம் அப்படிங்கும்போது நம்மளும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இருக்கணும். ஏன்னா வந்து அவங்க வீட்டுக்கு அவங்க ஒரே பையன். அப்போ அண்ணங்கிற முறையில அண்ணன் அண்ணிங்கிற முறையில நாங்களும் வந்து முன்னாடி நின்று எல்லாம் பண்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா சில கிராண்டாக நம்ம வந்து செய்யணும், நம்மளும் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக சில விஷயங்கள் பிளான் பண்ணி பண்ணோம். அதில் வந்து என்னோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து எப்படி வந்து ரெடி பண்ணேன், எப்படிலாம் வந்து என்னுடைய செலவை வந்து கம்மி பண்ணேன், லோ பட்ஜெட்ல எப்படி நான் வந்து என்னை வந்து அழகா வந்து ப்ரெசென்ட் பண்ணிக்கிட்டேன். அதாவது அழகா இருக்கிறதுக்கு காஸ்ட்லியா வந்து லட்சக்கணக்கில் செலவு பண்ணணும் அவசியம் இல்லை, நிறைய காஸ்மெட்டிக்ஸ் போடணும்னு அவசியம் இல்லை. நம்ம கிட்ட இருக்கிற பொருளை வச்சு எப்படி வந்து நம்ம நீட்டா வந்து ஒரு function வந்து அட்டன் பண்ணலாம், நம்ம கிட்ட இருக்கிறத வச்சு நான் சொல்றேன். பாக்குறதெல்லாம் நம்ம வாங்கி அதை வந்து நம்ம போட்டுக்கிட்டு அதை வந்து எதுவுமே வந்து யூஸ் ஆகாம பின்னாடி வந்து அதை வந்து யூஸ் அண்ட் த்ரோ மாதிரி ஆகிறதுக்கு நம்ம வந்து இதை யூஸ்ஃபுல்லா வந்து எப்படி வந்து வச்சுக்கலாம் அப்படிங்கிறதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோ நான் சொல்ல போறேன். ஸோ இந்த வீடியோ உங்க வீட்டுல இருக்கிற பசங்களுக்கோ உங்க பெண் பிள்ளைகளுக்கோ இல்லை உங்களுக்கோ கூட தேவைப்படலாம். ரொம்ப வந்து பாக்குறதெல்லாம் வாங்காதீங்க. அதே மாதிரி ஒரு பணக்காரனா நீங்க இருந்தா கூட எப்பவுமே ஒரே மாதிரி நம்ம லெவல் மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நமக்கு எந்த நிலைமைக்கு நம்ம இருந்தாலுமே நமக்கு வந்து அந்த நிலைமையை சமாளிக்க முடியும். ஒரு நேரம் வந்து ரிச்சா நம்மளை காமிச்சுக்கிட்டு ஒரு நேரம் வந்து ரொம்ப லோவா வந்து காமிக்கிறதுங்கிறது நமக்கே வந்து பாத்தீங்கன்னா அந்த காம்ப்ளெக்ஸை வந்து உருவாக்கிரும். ஸோ இருக்கும் போதும் சரி இல்லாத போதும் சரி ஒரு ஸ்டேபிளா நம்மளை வந்து நம்ம மைண்ட் செட்டையும் சரி நம்மளையும் சரி நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அது வந்து ரொம்ப ரொம்ப அழகா இருக்கும். அந்த விஷயம் வந்து நம்மளை அழகா கொண்டு போகும், லைஃப்பை வந்து ரொம்ப அழகா வந்து வச்சுக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோல நான் சொல்ல போறேன். வெறும் ரெண்டாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாயில என்னுடைய மேக்கப்பு, அதே மாதிரி blouse, இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நான் அழகா வந்து பிளான் பண்ணி கொண்டு போயிட்டேன். இதை விட இன்னும் கம்மி பண்ணியிருக்கலாம் இதுலயுமே. ஸோ இருந்தாலும் நம்ம நம்ம வீட்டு function அப்படிங்கிறனால இந்த செலவு. இதுவே வந்து வேறு வெளியாளுங்க வீட்டு function அப்படிங்கும்போது இதை கூட நான் பண்ணியிருக்க மாட்டேன். ஸோ அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்தீங்கன்னா உங்களுக்கே வந்து புரியும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அந்த ரீல்ஸில் கூட நான் ஷார்ட்ஸில் வந்து போட்டிருப்பேன். reception mode, அதுக்கப்புறம் வந்து முகூர்த்தம் mode அப்படின்னு சொல்லி போட்டிருந்திருப்பேன். அதில் வந்து பார்த்துருப்பீங்க, என்னடா இவ்வளோ கிராண்டாக வந்து இருக்காங்களே நீங்களே கூட நினச்சிருப்பீங்க. ஆனால் அதெல்லாம் எப்படி நான் வந்து டேக்கிள் பண்ணி கொண்டு போனேன், இதில் இருக்க பின்னாடி இருக்க ஹேக் என்ன அப்படிங்கிறத உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். சரி வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக like பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். உங்கள் வேல்யூபிளான comment டை வந்து எனக்கு கண்டிப்பாக வந்து தெரிவிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா reception அப்போ நாங்கள் எடுத்த ஃபோட்டோ. இதில் வந்து நான் போட்டிருக்க அந்த necklace ஆகட்டும், இது வந்து முகூர்த்தம், இந்த புடவை, இந்த blouse, இதெல்லாம் வந்து எப்படி நான் வந்து ரெடி பண்ணேன், எப்படி வந்து என் budget ஃப்ரெண்ட்லியில் வந்து நான் வந்து செஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிறதையும், இந்த விஷயத்துல நம்ம பண்ணியே இவ்வளோ அழகா இருக்கமே அப்படிங்கிற ஒரு சாட்டிஸ்ஃபைடும் எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப இருந்தது. ஸோ உங்களுக்கும் இந்த வீடியோ நிறைய பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா தௌசண்ட்க்கு மேலே வியூஸ் வந்து போயிருக்கு, நிறைய பேர் like பண்ணியிருந்தீங்க. இப்போ அதெல்லாம் எப்படி வந்து நான் செஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிறதான் வந்து காட்ட போறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த புடவை எங்கள் அத்தை வந்து எடுத்து கொடுத்தது அவங்களோட பையன் கல்யாணத்துக்காக. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இது எவ்வளோ ரேட்டுன்னு எனக்கு தெரியாது. ஸோ இந்த சாரியில் இருக்க blouse வந்து இந்த கலர் தான் இருந்தது. நான் ஆனால் அதை ஸ்டிச் பண்ணல. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறுவா. இதே நம்ம வெளியில கொடுத்தோம்னா ஆரி ஒர்க்கு எவ்வளோன்னு உங்களுக்கே தெரியும், இவ்வளோ கிராண்டாக பண்ணுறதுக்கு. ஸோ நான் readymade blouse தான் எடுத்தேன். ஆயிரத்தி இரநூறுவா என் பட்ஜெட்டில் saree ஓசியில் வந்தனால ப்ளவுஸை வந்து ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு வாங்கிட்டேன். இது வந்து நான் தீபாவளிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எடுத்த saree தான். reception உக்கு வந்து நம்ம அப்பயே நம்ம வந்து இது மாதிரி தான் எடுக்கணும்னு சொல்லி எங்கள் வீட்டுக்காரர் வந்து பிளான் பண்ணி எடுத்துட்டாரு. ஸோ அது வந்து ரொம்ப அந்த லைட் செட்டிங்க்கும் அதுக்கும் ரொம்ப கிராண்டாக தெரிஞ்சிச்சு. ஒரு ஆயிரம் ரூபாய் saree வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கிராண்டாக தெரிஞ்சுது. இதுக்கு blouse வந்து three hundred தான் நான் வந்து ஸ்டிச் பண்ணேன். இந்த necklace மட்டும் நான் வாங்கலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனால் அந்த சாரிக்கு இது நல்லா இருந்துச்சு. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து எயிட் ஹண்ட்ரட். இது வந்து ரெண்டாயிரத்தி பத்து மாடல், அதனால இந்த ப்ரைஸ்க்கு வந்து கொடுத்தாங்க. அதுவும் வந்து கம்மியான விலையில தான் அந்த கடையில போய் பார்த்து வாங்கினோம். இது வந்து பழைய நகை தான். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே காமிச்சிருப்பேன். இதெல்லாம் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்தது, ஐம்பொன் தான் இது. இந்த மோதிரம் வந்து பார்த்தீங்கன்னா இரநூறுபா. ஸோ ஸ்டோன் வச்ச அந்த ஆரம் போகிறனால அதுக்கு மேட்சாக அந்த ரிங் வந்து நான் எப்பயோ எடுத்தது, வீடு கிரக பிரவேசத்தப்ப எடுத்தது. அதோட ரிங் வந்து பார்த்தீங்கன்னா இரநூறுபா. இந்த henna வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே நான் சொல்லியிருப்பேன், நம்ம கிராண்டாக வந்து மெகந்தி போடணும் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கைக்கும் போடணும்னா எப்படி மினிமம் ஐநூறுரூவாயாவது கேட்பாங்க நார்மல் டிசைனுக்கே. இப்போல்லாம் இந்த மாதிரி ஸ்டிக்கர் வரும், நமக்கு ரொம்ப ஈஸியாக போயிருச்சு. ஐம்பது ரூபா கொடுத்தாலும் நம்ம வாங்கிக்கலாம், நம்ம நமக்கு ஏற்ற டிசைன் மாதிரி. ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாயில முடிஞ்சிருச்சு. இந்த rose powder தான் என்னை கொஞ்சம் அழகாக காமிச்சிச்சு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி. இது வரைக்கும் நான் வந்து rose powder வந்து நான் வீடு கிரக பிரவேசத்தப்ப வாங்கினது, அது தீந்து போய் தூக்கி போட்டேன். அதுக்கப்புறம் இப்போ தான் வாங்கியிருக்கேன். அதே மாதிரி இந்த ஸ்பின்ஸ் பிபி க்ரீம் இருக்குது பார்த்தீங்களா, இது நம்ம லைட்டாக வந்து டச் பண்ணாலே போதும், நமக்கு வந்து அவ்வளோ வந்து ஒரு இன்ஸ்டன்ட் க்ளோ வந்து நமக்கு கொடுக்கும், நல்லாயிருக்கும். இது வந்து function டைமில் மட்டும் நான் யூஸ் பண்ணுவேன். அதுவும் எழுபத்தொம்போது ரூபா budget ஃப்ரெண்ட்லியாக வாங்கிட்டேன். இதுக்கு ஃப்ரீயாக வந்து அந்த ஸ்பாஞ்ச் வேறு வந்துருந்துச்சு. ஸோ இதையும் வந்து வாங்கிட்டேன். nail polish ஐம்பது ரூபா. இந்த வளையல் வந்து இந்த நார்த் இந்தியன்ஸ்லாம் விற்பாங்கல்ல, அவங்கள்ட்ட வாங்கினது hundred hundred rupees, two hundred ரெண்டு சாரிக்கு மேட்சாக வந்து வாங்கிட்டேன். ஸோ என்னோட budget வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா தான் இந்த இது எல்லாமே செலவெல்லாம் சேர்த்து. ஆனால் பார்த்துங்க எவ்வளோ கிராண்டாக இருந்த மாதிரி இருந்தது. நிறைய பேர் கேட்டாங்க, எங்கே பியூட்டி பார்லர் போய் மேக்கப்லாம் பண்ணிட்டு வந்திருக்கியான்னு கேட்டாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இல்லை, நம்மக்கிட்ட இருக்கிற பொருளை வச்சு சிம்பிளாக அழகாக வந்து ரெடியானேன். ஏன்னா நமக்கு தெரியும் அங்கே இருக்கிறது ஏசி ஹாலு, நம்ம போடுற சின்ன பவுடர் கூட களைய போகிறதில்ல. அதே மாதிரி அங்கே லைட் செட்டிங்லாம் நல்லா கிராண்டாக வச்சுருப்பாங்க. அந்த லைட் செட்டிங்கில் நம்ம காக்கா மாதிரி கருப்பாக இருந்தால் கூட நல்லா பிரைட்டாக தெரியும் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். அதே மாதிரி அவங்களும் அந்த கலர்லேயே வந்து ஷர்ட் எடுத்தனால ரொம்ப வந்து எங்களுக்கு கிராண்டாக வந்து தெரிஞ்சு. இதெல்லாம் தீபாவளிக்கே நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டோம். இந்த முகூர்த்தம் mode வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷர்ட்டும் இந்த பிளவுஸுக்கும் மேட்ச் ஆச்சு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அழகாக பூ வச்சு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு மூக்குத்தி போட்டு அழகாக வந்து என்கிட்ட இருக்க நகையை போட்டு சூப்பராக வந்து சிம்பிளாக எனக்கு இருந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் ஃபோட்டோவில் பார்க்கும்போது அவ்வளோ கிராண்டாக இருந்தது. இந்த saree வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, எங்கள் அத்தை எடுத்து கொடுத்த saree.
ரொம்ப வந்து நல்லா இருந்தது. ஸோ இந்த மாதிரி வந்து நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா பிளான் பண்ணிக்கலாம். நம்ம வந்து ரொம்ப காஸ்ட்லியாக ஐயாயிரம் ஆறாயிரம் போட்டு நம்ம வந்து blouse ஸ்டிச் பண்ணி நம்ம வந்து அந்த மாதிரி ஒரு ஆர்னமெண்ட்ஸ்லாம் வாங்கி ஒரு இமிட்டேட் அந்த ஜுவல்லரிலாம் வாங்கி இதை போட்டு தான் அழகாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம கிட்ட இருக்கிறத வச்சே ரொம்ப சூப்பராக வந்து நம்ம பட்ஜெட்டில் வந்து ரெடி ஆகலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து எங்கள் வீட்டு function அப்படிங்கிறனால இவ்வளோ செலவு பண்ணியிருக்கேன். இதே வந்து மற்றவங்க function அப்படிங்கும்போது நான் வந்து ரொம்ப வந்து இவ்வளோலாம் செலவு பண்ண மாட்டேன். என்கிட்ட இருக்கிறத வச்சு அழகாக வந்து ரெடி பண்ணிட்டு போயிடுவேன். ஸோ நான் வந்து கவரிங் நகை போட்டிருந்தப்பையும் என்கிட்ட என்ன ஆரம் கவரிங்கில் இருந்துச்சோ அந்த ஒரு ஆரத்தை தான் நான் போட்டுக்கிட்டே இருப்பேன். மற்றபடி புதுசாலாம் வந்து ஒவ்வொரு ஃபங்க்ஷனுக்கும் நான் வாங்க மாட்டேன். அந்த மாதிரிலாம் வாங்காதனால தான் தங்க நகை சேர்க்கணுங்கிற ஆர்வம் வந்து எனக்கு வந்துச்சு. ஸோ இந்த எயிட் ஹண்ட்ரட் இந்த சோக்கர் செட்டே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோன் வச்சதே ரெண்டாயிரத்தி பத்து மாடல் அப்படிங்கிறனால எனக்கு வந்து செவன் ஹண்ட்ரடுக்கு கொடுத்தாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பத்திரமா வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி வந்து reception ஃபங்க்ஷனுக்கு இந்த மாதிரி போட்டுக்கலாம் அப்படிங்கிறனால அதை வந்து பத்திரமா நான் வச்சிருக்கேன். ஏன்னா நான் எப்பவுமே ரொம்ப பொருளை வந்து பத்திரமா பாதுகாத்து வச்சிருப்பேன். ஸோ அதனால வந்து இந்த ஃபங்க்ஷனில் எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு. பியூட்டி பார்லர் பெருசாக போகலை, மேக்கப் பண்ணல, ஹேர் டூ பண்ணல. எங்கள் அத்தை சொன்னாங்க, அவங்க வந்து அவங்க அவங்க ஹேர் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும், அவங்க ஹேர் டூ வந்து பார்த்தீங்கன்னா அந்த பியூட்டி பார்லரில் ஆயிரம் ரூபா வந்து எக்ஸ்ட்ரா கேட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் எதுவுமே நம்ம பண்ணலை. ரொம்ப அழகாக இருக்கிற முடி இருக்கிற கலரை வச்சு இருக்கிற பத்து ரூபா க்ரீமை வச்சு அழகாக வந்து மெயின்டைன் பண்ணி இந்த லைட் செட்டிங் தான் நம்மளை வந்து அழகாக காட்டுது. ஸோ இந்த மாதிரி நம்ம function போகிறோம் அப்படின்னா கிராண்டாக போகிறோம் அப்படின்னா சிம்பிளாக போனாலே நமக்கு வந்து அங்கே பார்த்தீங்கன்னா கிராண்டாக தான் எடுத்து கொடுக்கும். ஸோ எனக்கு வந்து இந்த மாதிரி சிம்பிளாக வந்து நம்ம ரெடி பண்ணி நம்ம பட்ஜெட்டில் ஒரு கிராண்டான ஃபங்க்ஷனை வந்து அட்டன் பண்ணிட்டோம் அப்படிங்கிற ஒரு சாட்டிஸ்ஃபைட் எனக்கு வந்து இருந்துச்சு. ஸோ உங்களுக்கும் வந்து இந்த saree ரொம்ப பிடிச்சிருக்கு, இந்த மேக்கப் இதெல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக like பண்ணுங்கள். நீங்கள் எப்படி budget ஃப்ரெண்ட்லியாக உங்கள் ரிலேட்டிவ் ஃபங்க்ஷனை அட்டன் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறதையும் comment ல சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், மறக்காமல் subscribe பண்ணுங்கள். நன்றி.